மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை.
ஆமாம்.
ஆதினாலேயே தேவர்கள் கூடியிருக்கும் சபை தெய்வ சபை.
ஆஹா, ஏய்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சபை தெய்வீக மக்கள் சபை என்று சொல்வாங்க.
ஆ ஆ ஆமா.
அதனாலே படித்தவர்கள், பட்டமிட்டவர்கள், இதிகாசம் தெரிந்தவர்கள், வேதத்தை அறிந்தவர்கள், கருட புராணத்தை நன்னுள் அறிந்தவர்கள், கருட புராணத்தை படித்தவர்கள், இதிகாசம் தெரிந்தவர்கள் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமாம். படித்தவர்கள், தெரிந்தவர். ஆமா.
நான் வருகின்ற தருணத்தில் நான் யார், என்னுடைய வீர் என்ன, என் நாட்டை சார்ந்தவன், நான் யாருக்கு மகளாக இருக்கிறேன், ஏன் இந்த கோலத்தோடு வந்திருக்கிறேன் எனக்கு தெரியுமா?
ஆமாம். யார்? யாருங்க சேர்ந்தவர்? ஆமாமா. ஆஹா, என்ன காரணம் சொல்லுங்கள்.
திவ்ய பாரி ஐயமானா ஜெகன்மோகனானே உள்ளே தேவி பொன்னுருவியும் நமதே தேவிய மகே நமாமி பொன்னுருவியும் வாரே. எம்மா சந்திரன் ஓடியை போலே தயவாமுக வேணும் தயவாமுக அடி அந்த பாதியாலும் அந்த மூளை கேளடி தோழி, ராணியம்மா.
என்னுடைய பேரோ பொன்னுருவி அம்மன் என்று சொல்லிக்கின்றேன்.
ஆமா.
நான் எப்படி பிறந்தவள்?
எப்படி?
எல்லா பெண்களைப் போல ஒரு தாயின் வயிற்றில் கருவாகி உருவாகி சிறுவாகி பிறந்தது அல்ல.
ஆ ஆமா. வேற எப்படி இன்ஜெக்ஷன் இல்லையா?
பொன் ஏ பொன் கலசத்தில் பிறந்தவள்.
ஓஹோ, பொன்கடை சித்திலையா?
ஆமா, எங்கள் நாடு கலிங்க நாடு.
எப்படிமா? ஆமா
அந்த கலிங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய எங்கள் தந்தை பொன்னிராஜன், என் தாயார் ரத்தினமாலா அம்மையார்.
ஆமா. ஆஹா. சரி. ஆமா.
அவர் இருவர்களுக்கும் வெகு நாட்கள் குழந்தையே இல்லை.
ஆ செக்கப்புக்கு போய் வர சொல்றது.
குழந்தை இல்லாத காரணத்தால் எத்தனையோ பேர்களுக்கு மாளிகை வீடு இருக்கலாம், சொத்து இருக்கலாம், சுகம் இருக்கலாம், ஆணை இருக்கலாம், தேன் இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் எல்லாம் இருந்த போதிலும் செல்வத்தில் செல்வம் திறந்த செல்வம் மதல செல்வம் என்று சொல்லக்கூடிய குழந்தை இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம்.
குழந்தை இல்லை என்றால் இந்த உலகத்தில் இருந்து பயன் கிடையாது.
ஆஹா. கண்டிப்பாக.
பிள்ளை இல்லாத வீட்டிலே இன்னும் புண்ணியலோகத்தில் இடம் கிடையாது என்று சொல்வார்கள்.
ஆமாம். கிடையாது.
அதை வண்ணமாக என் தாய் தந்தைய மனது உடைந்து வேதனை அடைந்து இந்த உலகில் நாம் இருக்கக்கூடாது என்றாவது ஒரு நாள் மாண்டு மடிந்தது ஆனால் இவர் கொள்ளி வைப்பதற்கு உணவளிப்பதற்கு ஈவுக்கடு கழிப்பதற்கும் இந்த குழந்தை இல்லாத என்று கொட்டி மரடி என்று எல்லாம் பேசுவார்களே மக்கள்.
ஆமா. ஆஹா. ஆமாம். என்று. ஆமாம். ஆனால் ஆஹா. ஆஹா.
அதனால இந்த ஊரு நாம் இருக்கக்கூடாது, எங்காவது போய் நாம் செத்துடலாம், எங்காவது கானக வழியாக சென்று மடியலாம் என்று புறப்பட்டார்கள்.
ஆமா. ஆஹா. ஆ ஆஹா.
கானக வழியாக புறப்படும் வேளையில் அந்த இடத்தில் உறைவாள் எடுத்தார்.
ஆ ஆ
என் தாய் தந்தையார் இருவரும் எதிரும் முதிருமாக நின்று கொண்டு என் தலையை வெட்டி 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 வெட்டிய பாம்பை போல அங்கே இப்படி வைத்தார் என் தந்தையார்.
எடுத்து ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது இருவர்களும், சாமி உங்களை விட்டு நான் எப்படி பிரிவது, என்னை விட்டு நீங்கள் எப்படி பிரிவது என்று அழுகை சிந்தனையோடு இருக்க அந்த வீசி எறிந்தார் வாள் அங்க மேல ஆகாயத்திலிருந்து பறந்து வந்தது.
ஆமாம். ஆமாம். ஆஹா. ஆஹா.
அப்பொழுது பார்த்தார்.
ஆ ஆ
பார்த்த உடனே இது எப்படி நம் மனைவி வெட்டுவது, சிறதனை வெட்டுவது என்று பார்த்திருக்கும் வேளையில் அந்த இடத்தில் தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தெய்வேந்திர ராஜன், அமராவதி பட்டத்தை ஆண்டு வரக்கூடிய இந்திர பகவான், அவருடைய மனைவி இந்த பூலோகத்தை பார்ப்பதற்காக ரதத்தில் வருகிறார்.
ஆமா. ஆ ஆமாம். ராஜன். ஆமாம். ஆஹா.
ரதத்தில் வருகிற நேரத்தில் பெண் குரல் ஆண் குரல் கேட்கிறது.
ஆமாம்.
அப்பொழுது மன்னா நிறுத்துங்கள் ரதத்தை.
ஆ ஏன்?
ஏன் பெண்ணை, ஏதோ ஒரு பெண் குரல் ஆண் குரல் கேட்கிறது, அதனால அந்த பெண்ணாகப்பட்டவர்களை பார்க்கலாம் என்று பார்க்கும்போது, மன்னனே, மகாராணியே, நிறுத்துங்கள் உங்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. நிறுத்துங்கள்.
ஏன் சுவாமி, நீங்கள் யார்?
ஏன்?
நாங்கள் தான் தெய்வேந்திர ஆண்டு தெய்வேந்திரன் இந்திரான்.
எதற்கு? ஆமா. ஆஹா.
அப்படி இருக்கும்போது என்ன உங்களுக்கு வேதனை?
ஆமா.
மன்னனாக இருந்து மகாராணியாக இருந்து இந்த நாட்டில் பிள்ளை இல்லாத காரணத்தால் மடியலாம் என்று வந்தோம் சுவாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனாலே பயப்பட வேண்டாம், நீங்கள் சென்று உங்கள் நாட்டுக்கு செல்ல வேண்டும். சந்தோஷத்துடன் ஏழு நாட்கள் யாகம் செய்ய வேண்டும். யாகம் என்பதாக ஒரு பொன் கலசம் வைத்து அந்த பொன் கலசமாகப்பட்டது வைத்து யாகத்தை செய்தால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ ஆஹா.
பொன் கலசம் என்ன?
ஆமா. ஒரு முன்னாடி ஒரு கலசம் வைக்கிறாங்க பாத்தியா?
ஆ
ஒரு புண்ணியாதானம் செஞ்சா, ஒரு கும்பாபிஷேகம் செஞ்சா, எந்த விழா விழா செஞ்சாலும் விசேஷம் செஞ்சாலும் ஒரு கலசம் வைப்பாங்க முன்னாடி.
அந்த பொன்கலத்தை வைத்து யாகம் செய்தார்.
ஆஹா ஆஹா
யாகம் செய்யும் போது குழந்தை பிறக்கவில்லை.
ஆ ஆ
அப்பொழுது ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம்.
அதனால இந்திராணி அம்மையார் ரத்தின மாலை என்று சொல்லக்கூடிய இந்த நவரத்ன ரத்தின மாலை எடுத்து கொடுத்தார் என் தாயார்.
ஆ ஆ ஆஹா ஆ
அப்பொழுது அந்த ரத்தின மாலை வீசி எறிந்தார் பொன்கலத்தின் மீது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அப்பொழுது பக்கத்தில் நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பில் இருக்கும்போது அந்த பொண்ணும் அந்த அந்த நெருப்பும் பக்கத்தில் இருந்தா என்ன ஆகும்?
ஆ ஆ ஒன்றும் நெருப்பு பக்கத்தில் இருந்தால் உருகும்.
ஆமா, அதனால உருகி உருகி அதை படார் என்று வெடித்து பொண்ணு உருகி மேனி அந்த சீலையானது எம்மா பொண்ணு உருகி மேனி அந்த சீலையானது அந்த சீலையானது
ஆ ஆ ஆ சொல்லுங்கள் அம்மா ராணி.
அந்த பொண்ணாகப்பட்ட உருகி உருகி என்று பலார் என்று பெண் கலசம் வெடித்த காரணத்தாலே பெண்மகளாக பிறந்தேன்.
ஆமாம். பிறந்தி.
பொன் கலசத்தில் பிறந்த காரணத்தால் பொன்னுருவி அம்மா அப்படின்னு என் பெயர்.
ஆமாம். ஆஹா. பெயர்.
என் தாய் தந்தை வைத்தது சுவாங்கி என்று சொல்லக்கூடிய எனக்கு பெயரும் இருக்கிறது.
ஆமாம். ஆ ஆமாம்.
ஆனால் இப்படி இருந்தாலும் நான் திருமணம் செய்து மாங்கல்யம் தரித்து நான் இப்படியெல்லாம் இருக்கிறேனே.
ஆமாம். ஆஹா.
ஆனால் நான் பிறக்கும் போது மகாராணியாக பிறந்தேன், வளர்ந்த போது மகாராணியாக பிறந்தேன்.
என்ன? ஆ பிறந்தி. சரி.
ஆனால் நான் செய்தது காதல் திருமணம்.
ஆ காதலா?
ஆமா,
அதுக்கு தான் பாலா போன காதல் வந்துதான் காலேஜ் பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்க கெட்டு போய் கிடக்குது நாட்டில். இப்போ நீ அந்த காலத்துல நீங்க பண்ணதுனால தான் இந்த காலத்துல நான் இவங்க பண்றாங்க.
காதல் திருமணம் என்றால் என்ன?
என்ன?
புறவி என்று சொல்லக்கூடிய குதிரை மீது சவாரி செய்து கொண்டிருந்தேன் கானக வழியாக.
ஆஹா ஆ ஆ
அப்படி புறப்பட வேளையில் குதிரையை ஓடியது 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 அடங்காமல் ஓடியது. கீழே பார்த்தால் பள்ளம்.
ஆமாமா. பள்ளம்.
ஐயோ சுவாமி, என்னை யாராவது காப்பாற்றுங்கள், என் உயிர் போய்விடும் அப்படி என்று நான் குதிரை மீது சவாரி செய்து கொண்டே போனேன்.
ஆ ஆ ஆ பொட்டை குதிரை கண்டி குதிரையா?
எல்லாம் ஒண்ணுதான், அந்த மாதிரி தான்.
ஆ ஆ சரி சரி.
முக்கருங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க கர்ணன் நாடகத்துல, கர்ணன் சினிமா படத்துல பார்த்துருப்பாங்க இல்லையா?
ஆ ஆமாம்மா. ஆ
அதனால அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமாம்மா.
அதனால புறம் ஓடும் போது கீழே பள்ளம் விழுந்து விடுவான் என்று பயந்தேன்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது யாரோ ஒரு நாட்டு மன்னர் வந்தார், குதிரை அடக்கினார், என்னை கட்டி பிடித்தார்.
ஆ அடக்கினார்.
கீழே விழுந்தோம், இருவரும் புரளினோம்.
அவர் ஆ ஆ பார்க்க பார்க்க
புரளும் போது என்னை அவர் பார்க்க, நான் அவரை பார்க்க, கண்களில் காதல் மலர்ந்தது.
கண்களிலே காமம் வந்து விட்டது.
அப்பொழுது மனதில் வைத்தேன், கோழையுள்ள புருஷனிடம் கோடான கோடி வாழ்வதை விட வீரமுள்ள புருஷனிடம் ஒரே ஒரு நிமிஷம் வாழ்வதுதான் நமது கண்ணிமை.
ஆஹா ஏ ஆ ஆமாம்மா.
கையில் இருக்கிற பொருளை விட கண்ணுக்கேற்ற கணால முக்கியம்.
ஆ ஆ
படிச்சுணர்ந்து வாழ்றதோடு இந்த மாதிரி மனசுக்கு பிடிச்சிருக்கணும் கண்ணு.
பிடிச்சாதாம்மா குடும்பம் நடத்தும் போது லைட் ஆஃப் பண்ண முடியும்.
ஆமா,
பிடிக்கல.
லைட் ஆஃப் பண்ண ஃபீஸ் கட்டணும் பிள்ளைங்களுக்கு.
ஆ ஆ ஆ
அதனால அப்பொழுது நான் பெருமையுடன் என் தந்தையார் இடத்து சொல்லி நான் திருமணம் செய்து கொண்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
திருமணம் செய்து கொண்டு சில நாட்களாக வாழ்ந்தேன். வாழ்ந்த பிறகு வாழ வெட்டியாக தாய் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏம்மா ஆம்பளை இந்த எதனா பழக்கம் பண்ணிக்கிறீங்க இங்கே எதுனா வேற என்ன பிரச்சனை?
இல்லை கண்ணே, நான் வாழ வெட்டியா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போட்டுன்னு வந்துட்டேன்.
எதனா இடம் கொடுக்கறதுன்னு கொடுத்துட்டு அதை வேற எங்கேனா?
அந்த மாதிரி கிடையாது.
ஆ
என் வீட்டுக்காரர்கிட்ட பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
சரி, உங்கள் குடும்பம் என்னங்கம்மா?
அது என்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக என்கிட்ட வந்துதான் ஆகணும்.
வருவார். ஏன்னா குட்டினாய் பீக்கல்ற மாதிரி அலையிறாரு வீட்டுக்காரு, வருவார், நிச்சயமாக வருவார்.
ஆமாம், வருவார். உன் வாய் பலிக்குமா?
வரும்.
சரி,
ஏன்னா இப்போ தன்னந்தனியாக இருக்கிறாரு, வந்துடுவார்.
ஆ சரி.
பீம வேஷம் ஆடுறாருங்க, வந்துடுவார்.
அதனால அப்பொழுது நான் பார்க்கும்போது வாழ வெட்டியாக இருந்தேன்.
ஆ ஆ
ஒரு மனிதனுக்கு இன்பம் துன்பம் போய் போய் வரும், கஷ்டம் சந்தோஷம் போய் போய் வரும்.
ஆ வரும். ஆ ஆ ஆ
ஆனால் போனால் இரண்டு வராது. அது என்ன தெரியுமா?
போனா வராது.
ஆ
போன போனால் வராதம்மா.
ஆ அப்புறம் இன்னொன்று,
ஆ வந்து வந்து போகிறதா?
ஆ
வந்து வந்து போகிறது மிஸ்டு காலு.
அது என்ன அறிவு கெட்டவன்? அது கிடையாது.
ஆ
போனால் மா அதாவது உயிர் போனா வருமா?
ஆ வராது
போகாது. வருமா?
வராது
ஒரு தடவை போயிடுச்சேன்னா உயிர் வராது.
வராது.
ஆனால் அந்த மானம் போயிடுச்சேன்னா வருமா?
ஆ ஆஹா வராது.
மானம் ஒரு மனுஷனை பிறந்தா மானத்துக்கு கட்டுப்படணும்.
இந்த அம்மா கூட மானத்தை கட்டுப்படுத்தாமா?
எங்க வீட்டுக்காரர் கட்டுப்படுறாருமா நானு.
மானத்துக்கு மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவன்.
இந்த அம்மாவை கட்டுப்படுத்தல எப்படின்னு கேட்குறீங்களா?
எப்படி
கருமாரி அம்மா பேர் நாடகம் அடிச்சு ராய்கோ இது பூவத்துக்கு மேலே அந்த அம்மா உள்ள செட்டியை போடல பக்குன்னு தூங்கிட்டு இருந்தாங்க.
மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவன் நான்.
ஆ ஆ
அதனால என் உடல் ஆகப்பட்டது அசதியாக இருக்கிறது, நித்திர வரும் போல் தோன்றுகிறது.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது என் கஷ்டம் எல்லாமே வேதனைலாம் ஆம்பளைங்கிட்ட சொல்றது எப்பயுமே நான் கண்ணு நான் எப்பயுமே பொம்பளைங்கிட்ட தான் சொல்லுவேனே.
ஆமாடிம்மா. ஆமாம்.
அதனால ஆம்பளைங்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஆ.
அதனால என் தோழி இருக்கிறாள்.
ஆ என்னம்மா கஷ்டம் உனக்கு வந்தது?
எப்ப எப்ப சுவாமி, நீ பக்கமே வராத சுவாமி. நீ என்ன அசாத பாரு, அவ வந்து என்னை திட்டுறா உள்ள வந்து, நீ எப்படி அந்த மாதிரி பக்கத்தில் உட்கார வைக்கலான்னு.
ஆ
அதனால இந்த நாளையில் நான் இங்கு வந்துக்கிறேன்.
ஆ கரடி கரடி பார்த்துங்கிற காட்டுல இருக்கிற கரடி அது கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லப்பா,
அது மூஞ்சோட மோசமாகுது.
சரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
தெய்வீக திருச்சபை, தெய்வீக திருச்சபையில மாண்டுக்கூடிய முருகன் கோவில் பூசாரி அவர்கள் இறந்திருக்கிறார். அவர் பேர் ராஜையா அவர்கள் இறைவனை சேர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ
அதனால மூன்றாவது மாதம் நினைவு அஞ்சலியை முன்னிட்டு நாடகம் வைக்கிறார்கள்.
ஆ
எப்ப கூட்டம் போய் அங்கங்க உக்காந்துக்கணும், நம்ம எப்படி நடிக்கிறது?
அவங்களாம் வீட்லயே படுத்துன்னு பார்க்குறவங்க, வீட்லயே இருக்கிறவங்க அவங்களாம் ஆட்டம் உனக்கு ஆட்டம் உனக்கு பெருமை கூட்டுது, ஆட்டம் பார்க்கறதுக்கு வரல அவங்க.
ஆ என்னடா வந்தோமா?
ஆ ஆ
அதனால இது நாளையில் தோழி அழைத்துக்கிற அழைக்க வேண்டும்.
ஆ ஆ அன்பான பொதுமக்களே, குட்டப்பாளையை சேர்ந்த பெருமாள் ஆசிரியர் இறந்து விட்டார்.
தோழி அழைத்தால் தக்க பதில் நான் அழைக்கிறேன்.